Classic
வழக்கறிஞர் இன்ஃபன் தினேஷ் திரு Krishna அவருக்காக வந்துட்டு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு ஜாமீன் மனு வந்துட்டு நேற்று விசாரணைக்கு வந்துச்சு. ஸோ விசாரணையின் போது வந்துட்டு அவர்கிட்ட எதுவுமே கைப்பற்றல, மெடிக்கல் டெஸ்ட்டும் நெகட்டிவ், இது எல்லாமே முகாந்திரமாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டியூஷன் வயலேஷனும் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு எங்களோட ஆர்குமெண்ட்ஸ் முன் வச்சோம். மேலும் ஒரே ஒரு கன்ஃபெஷனை பேஸ் பண்ணி தான் இன்னாருக்கு வந்துட்டு கன்சியூம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற அப்ரிஹென்ஷனில் கன்சியூமர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசிக்யூஷன் சைடில் சொல்லியிருந்தாங்க. பட் யார் Krishna மற்றும் இவங்க ஸ்ரீகாந்துக்கு கன்சம்ஷனுக்காக வாங்கிட்டு போனேன்னு சொன்னாரோ அவர் மே மாதத்துலேருந்தே வந்துட்டு அரெஸ்ட்டில் ஜுடிஷியல் கஸ்டடியில் தான் இருக்கார். ஸோ அப்போ ஜூன் 18ஆம் தேதி அவருக்காக வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்கிறது வந்துட்டு உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இது வந்து முகாந்திரமாக வந்துட்டு there is no prima facie case இந்த இதில் இருக்குது அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இது ஒரு கிரவுண்டாக வச்சு இன்னைக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு 10,000 ஷூரிட்டிஸு 2 வாரம் சைன் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஜட்ஜி யார்?
ஜஸ்டிஸ் நிர்மல்குமார் ஜே வந்துட்டு இன்னைக்கு ஆர்டர் பாஸ். கடந்த மாதம் 26ஆம் தேதி வந்துட்டு திரு Krishna அவர்களை வந்துட்டு போதை மருந்து கன்சம்ஷனுக்காக வந்துட்டு கைது செஞ்சுருந்தாங்க. ஸோ அப்போ வந்துட்டு அவருக்கு மெடிக்கல் டெஸ்ட் எல்லாமே நெகட்டிவாக இருந்துச்சு மற்றும் அவர்கிட்ட வந்து எதுவுமே கைப்பற்றலை, எந்த ஒரு போதைப் பொருளும் கைப்பற்றலை. ஸோ ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி இவருக்காக இந்த கன்சம்ஷனுக்காக வாங் அப்படின்னு ஒரு அக்யூஸ்டோட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி இவர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக ஜாமீன் மனு வந்துட்டு இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் நிர்மல்குமார் முன்னாடி நேற்று வந்துட்டு விசாரணைக்கு வந்துச்சு. ஸோ விசாரணையின் போது வந்துட்டு அவர் மீது எந்த ஒரு முகாந்திரமாக எதுவுமே கிடையாது, ட்ரக் டெஸ்ட்டும் வந்துட்டு நெகட்டிவாக வந்துருந்துச்சு. மேலும் அவருக்கு வந்துட்டு பாஸ்ட் ரெக்கார்ட்ஸும் கிடையாது, இந்த மாதிரியான கன்சியூம் பண்ணுற தகுதியும் அவருக்கு இருந்ததில்லை, ஒரு உடல் ரீதியாகவும் இருந்ததில்லை. இது எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருந்தோம். ஸோ கான்ஸ்டியூஷனல் வயலேஷனும் இருந்துச்சு. ஸோ ஆர்டிகல் 22 படி வந்துட்டு அவருக்கு வந்து முறையான படியாக வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் வந்துட்டு இவர் கைது செய்யலை, இது எல்லாத்தையும் நாங்கள் முன் வச்சிருந்தோம். மேலும் இந்த ட்ரக்ஸ் எல்லாமே வந்துட்டு திரு A1 வந்துட்டு A3 அதாவது திரு பிரசாத் அவர்கள் வந்துட்டு இவரோட கன்சம்ஷனுக்காக வாங்கினதாக தான் குற்றச்சாட்டே இருந்துச்சு. இது வந்து ஜூன் 18ஆம் தேதி தான் இதை வந்து கைப்பற்றிருந்தாங்க. பட் அந்த கன்சம்ஷன் வந்துட்டு கடந்த மாதம் மே மாதத்துலேருந்தே வந்துட்டு அவர் வந்துட்டு ஆல்ரெடி ஜுடிஷியல் கஸ்டடியில் தான் இருந்தார். ஸோ ஆல்ரெடி ஜுடிஷியல் கஸ்டடியில் இருந்த ஒரு கைது செஞ்சு உள்ளே இருந்தவர் இவங்களுக்காக எப்படி ஜூன் மாதம் வாங்கி கொடுத்துருக்க முடியும்? ஸோ பிரைமா ஃபேஸியாக வந்துட்டு அதில் ஒரு கேஸே கிடையாது. ஸோ உண்மைக்கு புறம்பாக இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு பிரைமா ஃபேஸியாக அதில் தெரியப்பட்டுச்சு. ஸோ கேஸ் பிரைமா ஃபேஸியாக இல்லைங்கிற காரணத்தினால அவங்க வந்துட்டு இப்போ ஜாமீனில் விட்டுருக்காங்க. ஸோ ரெண்டு 10,000 ஷூரிட்டிஸ் ப்ளஸ் 2 வாரம் வந்துட்டு சைன் பண்ண சொல்லி ஆர்டர் பாஸ்.
ஜட்ஜி.
ஜஸ்டிஸ் நிர்மல்குமார் வந்துட்டு இந்த ஆர்டர் பாஸ்.